பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ஹோட்டலுக்கு போன பாக்கியா செழியனை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பையன் செழியன் நம்மளை எதிர்த்து பேச மாட்டான். இப்போ ஏதோ ஆஃபீஸில் பெரிய பிரச்சனை போகுதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ணுறான். இங்கே வீட்டில் நான் ஏதாவது கேட்டால் கூட சரியாக பதில் பேச மாட்டேங்கிறான். அதுக்கப்புறமா என்கிட்ட சொல்லி எல்லாத்தையும் சமாளித்தாலும் இங்கே என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டு அவனை கொஞ்சமாவது சரிப்படுத்தணும்னு பார்த்தா என் பசங்க யாரும் என் வழிக்கு வர மாதிரியே தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே இனியாவும் அந்த காம்படிஷனுக்காக செலக்ட் ஆயிடுறாங்க. செலக்ட் ஆன சந்தோஷத்தில் இருக்காங்க இனியா. இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிடைக்காம உனக்கு மட்டும்தான் கிடச்சிருக்கு இனியா, அதனால் இந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்திக்கணும். ஆனால் ரெண்டு மாதம் நீ படிக்காமல் இந்த காம்படிஷனுக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் எப்படி எக்ஸாம் எழுதுவ? எக்ஸாமில் மட்டும் நம்ம மார்க்கு கம்மியாக வாங்கியாச்சுன்னா அப்புறம் பிரின்சிபல் நம்மளுக்கு வேறு இங்கே படிக்க வந்து விடமாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களே, நீ என்ன இனியா செய்ய போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே இனியாவும், என்னால் நல்லா படிச்சுக்கிட்டே இந்த டான்ஸுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி காம்படிஷனில் கலந்துக்கவும் முடியும் அப்படின்னு சொல்ல, இங்கே இனியாவோட ஃப்ரெண்ட்ஸும் அப்போ சரி இனியா, கண்டிப்பாக நீ படிப்புலையும் இந்த காம்படிஷன்லையும் ஜெயிச்சிட்டேன்னு வையேன், பிரின்சிபல் முன்னாடி உங்கள் அம்மா எப்படி தலை குனிஞ்சு நின்னாங்களோ அதை விட அதிகமாக இங்கே வந்து பெருமைப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்ல இனியாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் இந்த காம்படிஷனில் செலக்ட் ஆவேன்னு தெரியும், ஆனால் இத்தனை பேர் என் கூட டான்ஸ் செஞ்சாங்க, அவங்க எல்லாரை விடையும் நான் தான் நல்லா ஆடிருக்கேன்னு இங்கே எல்லார் முன்னாடியும் பிரின்சிபலே கூப்பிட்டு என்னை பாராட்டிட்டாங்களே, நான் செலக்டும் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க இனியா. என்னதான் இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் படிப்பை விடையும் இந்த காம்படிஷன் முக்கியம்னு இனியாவுக்கு கிடைச்ச வாய்ப்பை வச்சு இனியா கிட்ட பேசினாலும் இனியாவுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற அந்த ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே இனியாவை கூப்பிட்டு நீ கொஞ்சம் யோசனை பண்ணி இந்த காம்படிஷனில் கலந்துக்க, ஏன்னா ஏற்கனவே மேனேஜ்மெண்ட் எல்லாரும் உன் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க, நீ படித்து நல்ல மார்க் வாங்கலன்னு வையி, அதுக்கப்புறமா பிரின்சிபல் சொன்ன மாதிரியே செஞ்சுருவாங்க, இந்த காம்படிஷன் கலந்துக்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு பேசாமல் படிப்பில் மட்டும் முழு கவனத்தை செலுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ரெண்டு மாதம் இந்த காம்படிஷனுக்காக நான் எப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது? அப்போ கண்டிப்பாக நான் டான்ஸ் கிளாஸ் போகணும், அதுக்குண்டான சரியான ஒரு ப்ராக்டிஸ் எடுத்தால் மட்டும்தான் காம்படிஷனில் ஜெயிக்க முடியும். ஏதோ செலக்ட் ஆகணும்னு சொல்லி வீட்டிலேயே நான் ப்ராக்டிஸ் பண்ண செலக்ட் ஆகிட்டேன். ஆனால் இந்த காம்படிஷனில் என்ன மாதிரியே நிறைய காலேஜில் இருந்து நிறைய திறமையானவங்க வந்து கலந்துக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி நானும் ப்ராக்டிஸ் எடுத்துக்கணுமே, இன்னொரு பக்கம் படிக்கவும் செய்யணும். எங்கள் ப்ரொஃபஸர் சொல்கிறத பார்த்தா என்னால் ரெண்டுத்தையும் சரிவர செய்ய முடியுமான்னு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க இனியா. வீட்டில் போய் சொன்னால் அம்மா, பாட்டி, அண்ணி, அண்ணன்னு எல்லாரும் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு பயத்தோடையும் இன்னொரு பக்கம் ரொம்ப சந்தோஷத்தோடையும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. எப்பயும் போல் ஈஸ்வரி இனியாவை காலேஜில் வந்தே கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஆனால் இனியா ரொம்ப அமைதியாக இருக்கிறத பார்த்து ஈஸ்வரி கேட்குறாங்க, ஆமாம், என்ன இனியா எப்பயுமே பேசிக்கிட்டே வருவ, இன்றைக்கி என்ன ரொம்ப அமைதியாக இருக்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, வீட்டுக்கு போன உடனே உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அதை இங்கேயே சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டி எல்லார்கிட்டையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன இனியா யோசிக்கிறாங்க, அம்மா கிட்டே இந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா? ஏன்னா ரெண்டு மாதம் படிப்பை விட்டுட்டு அந்த காம்படிஷனுக்குன்னு நம்ம போனால் அம்மா ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே, நல்லபடியாக படிக்கணும், பெரிய வேலைக்கு போகணும்னு அம்மா ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ படிப்பை விட்டுட்டு இந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு தயங்கி தயங்கி இருக்காங்க. இங்கே இனியா தூங்காமல் ரொம்ப நேரமாக இதை பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருக்க. அங்கே போனேன் இங்கே பாக்கியாவும் என்ன இனியா படிக்கவும் இல்லை, சும்மா உட்காந்துக்கிட்டு எதை பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருக்க? ஆமாம், நேத்தெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தியே, ஏதாவது விஷயமா, ஏதாவது உண்மையாக என்கிட்ட மறைக்கிறியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே இனியாவும், அம்மா நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும், ஆனால் நீங்கள் கோவப்படக்கூடாதுமா அப்படின்னு சொல்ல, இனி கோவப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லு அப்படின்றாங்க. அம்மா காலேஜில் காம்படிஷனுக்காக யாரெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடுறாங்களோ அவங்களுக்கு செலக்ட் பண்ணாங்கம்மா. நானும் முதல்ல அதில் கலந்துக்க வேண்டாம்னு நினச்சேன். அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல போயிட்டு அந்த டான்ஸ் காம்படிஷனில் செலக்ட் ஆனால் நல்லா தானே இருக்கும்னு யோசனை பண்ணிவிட்டு மற்றவங்க மாதிரியே நானும் கலந்துக்கிட்டேன். நானும் நினச்சேன் நான் செலக்ட் ஆனால் நல்லா இருக்கும்னுட்டு. அதே மாதிரி அத்தனை பேர் கலந்துக்கிட்ட காம்படிஷனில் என்னதாம்மா செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, முதல்ல இதை கேட்ட பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையே இனியா, உனக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இனியா சொல்கிறாங்க, அம்மா இப்போ அந்த காம்படிஷனில் நான் போய் கலந்துக்கணுமா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதுக்கு இப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்னு கேட்க, இல்லைம்மா ரெண்டு மாதம் என்னால் ஒழுங்காக படிக்க முடியாது, ஏன்னா அந்த காம்படிஷன் தொடர்ந்து ரெண்டு மாதம் நடத்த போகிறாங்களாம், அதில் நான் கலந்துக்கிறதா இருந்தால் என்னால் ஒழுங்காக படிக்க முடியாதுமான்னு சொல்ல, என்னது காம்படிஷன் ரெண்டு மாதமா? அப்படி இருக்கும்போது நீ எப்படி பாடத்தில் கவனம் செலுத்த முடியும்? இப்போ எக்ஸாம் வேறு வரப்போகுதே, ரெண்டு மாதம் நீ ஒழுங்காக படிக்காமல் டான்ஸ் தான் முக்கியம்னுட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருந்தேன்னா எப்படி நீ படித்து முடிச்சுட்டு காலேஜில் நல்ல பேர் வாங்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் இனியா, நான் என்னவோ ரெண்டு நாள் இருக்கும் காம்படிஷனில் போனால் போது இனியா கலந்துக்கிட்டுமே நினச்சேன். ஆனால் ரெண்டு மாதம்லாம் படிப்பை விட்டுட்டு இப்படி நீ காம்படிஷனில் கலந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை, இதுலலாம் உனக்கு தேவையே இல்லை, முதல்ல ஒழுங்காக படிப்பை வந்து கவனி, அதுக்கப்புறமா மீதியெல்லாம் பார்த்துக்கலாம், நீ நல்லா படித்து முடிக்கணும், பெரிய ஒரு வேலையில் சேரணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன், உன் அப்பாவும் இல்லாமல் தனியாக நான் அதுக்காக தான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், எனக்குன்னு இப்போ துணையாக யாருமே இல்லை, உனக்கு அது நல்லாவே தெரியும்ல, உன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் ஏதோ படித்து முடிச்சுட்டு அவங்களால முடிஞ்ச வேலையை செஞ்சிட்ருக்காங்க, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீ ஒரு நல்ல வேலையில் சேரணும்னு ஆசைப்படுறேன் இனியா, அதுக்காக இந்த காம்படிஷன்லாம் தேவையில்லை, அம்மா சொல்கிறது உனக்கு புரியுதுல்ல அப்படின்னு சொல்ல இனியா ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் எழிலண்ணன் என்ன சொன்னாலும் அது சரிதான் அப்படின்னு தலையாட்டிட்டு இருந்தீங்க. எழிலண்ணன் என்னவோ அங்கே படித்து முடிச்சுட்டு நான் இந்த வேலைக்கு தான் போவேன்னு சொல்ல, அப்பா அதெல்லாம் வேண்டான்னு சொல்லும்போது எழிலண்ணனுக்கு நீங்கள் தானே சப்போர்ட்டாக இருந்தீங்க, பரவாயில்ல, கதை எழுதினாலும் உனக்குன்னு ஒரு நல்ல பட படத்துக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் கிடைக்கணும் இப்போ வரைக்கும் எழில் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களே, அப்போ ஏம்மா நான் எது சொன்னாலும் மட்டும் வேணான்னு சொல்கிறீங்க? எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்கிறேன், ஏம்மா என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் எழில் அண்ணனை ஒரு மாதிரி பார்க்குறீங்க, நான் ஏதாவது தப்பு செஞ்சிருவேனோன்னு என் மேலே நம்பிக்கையே இல்லாமல் நீங்கள் பேசுகிறீங்கம்மா. இனி அப்படிலாம் நான் செய்யவே மாட்டேன். படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி காம்படிஷனில் கலந்துக்கிட்டா நானும் அங்கே காலேஜில் நல்ல பேர் வாங்கலாம்னு நினச்சிதாம்மா கலந்துக்கிட்டேன். என் கூட அத்தனை பேர் சேர்ந்து அங்கே டான்ஸ் ஆடினாங்க, ஆனால் யாருமே செலக்ட் ஆகலை. நான் மட்டும்தான் செலக்ட் ஆகிருக்கேன்னா என்ன காரணம்? எனக்கு நிறைய திறமை இருக்குன்னு தானம்மா அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வாய்ப்பு அப்படியே நான் விடக்கூடாதுன்னு நினைக்கிறேம்மா அப்படின்னு எவ்வளவோ இனியா சொல்லியும் உடனே பாக்கியா, நான் சொல்கிறத மட்டும் கேளு, ஏற்கனவே என் பேச்சை மீறி நீ என்னென்னவோ செஞ்சுட்ட, அதனால நான் தலை குனிஞ்சு நின்ன வரைக்கும் போதும் இனியா, இனி உன் இஷ்டத்துக்கு நீ எதையுமே செய்யக்கூடாது, டான்ஸும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ஒழுங்காக படித்து நல்லா மார்க் வாங்கி பெரிய வேலைக்கு போகிறத மட்டும் நீ கவனம் செலுத்தணும். அதை விட்டுட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் டான்ஸ் ஆட போகிறேன், இப்போ நீ ரெண்டு மாதம் டான்ஸ் வந்து அங்கே போய் ஆடணும்னா நீ ஏன் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிடுவியா என்ன? கண்டிப்பாக டான்ஸ் கிளாஸ் போகணும்ல, அதெல்லாம் உன்னை என்னால் எங்கேயுமே அனுப்ப முடியாது. இப்போ வரைக்கும் நீ காலேஜ் போயிட்டு வர்றதுக்காக உன் பாட்டி ஆட்டோவில் கொண்டு போய் உன்னை விடுறாங்க, திருப்பி மறுபடியும் கூட்டிகிட்டு வராங்க, உன் பின்னாடியே ஒரு ஆள் இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போதே நீ தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்க. உன்னை நம்பி என்னால் என்ன செய்ய முடியும்? எதுவுமே என்னால் முடிவெடுக்கவே முடியாது. அம்மா சொன்னால் நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு நீ இது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒழுங்காக படிப்பை மட்டும் கவனம் செலுத்து, இப்போ படுத்து தூங்கு, நாளைக்கு காலேஜ் போகணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. நம்ம எவ்வளோ ஆசை ஆசையாக சொல்கிறோம், அம்மா இந்த டான்ஸ் காம்படிஷன்லாம் கலந்துக்க வேண்டான்னு சொல்கிறாங்களே, இதே அப்பாவாக இருந்தால் கண்டிப்பாக கலந்துக்க இனியா, உன் கூட நான் இருக்கேன்னு சொல்லி எனக்கு ஆறுதலாகவும் பேசி எனக்கு தேவையான எல்லா உதவியும் செஞ்சுருப்பாரு. அம்மா படிக்கல, அதனால் இந்த படிப்பை பற்றியோ இல்லை காம்படிஷனை பற்றியோ அவங்களுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இந்த அம்மா எப்பயுமே இப்படி தான் அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்ல வரதை புரிஞ்சிக்காம இங்கே இனியா பேசுகிறது மட்டும்தான் சரின்னுட்டு ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த முதல்ல அப்பா கிட்ட போய் சொல்லணும், அப்பா கண்டிப்பாக எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க இனியா. அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் ஜெனி வந்து பாக்கியாவுக்கு உதவி செஞ்சிட்ருக்காங்க. இங்கே ஈஸ்வரி பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா இன்னும் வேலை முடியலையா? இவ்வளோ நேரம் ஆச்சுன்னா நீ எப்போ ஹோட்டலுக்கு போகிறது? எங்களையே கவனிச்சிட்ருக்கியே, நீ வீட்டு வேலையை பற்றிலாம் யோசிக்காத, நான் ஜெனின்னு எல்லாருமே வீட்டை நல்லபடியாக பார்த்துக்குறோம், நீ முதல்ல ஹோட்டலுக்கு கிளம்புமா, எவ்வளோ வேலையை தான் பார்ப்ப அப்படின்னு சொல்லி அக்கறையாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த இனியா ரொம்பவே சோகமாக யார்கிட்டையும் பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்கிறத ஈஸ்வரி பார்த்துட்டு, என்ன இனியா எதுவுமே பேசாமல் இருக்க? ஆமாம் நேற்று ஏதோ ஒரு பெரிய விஷயத்த போய் அம்மா கிட்ட சொல்லணும் அப்படி இப்படின்னு சொன்னியே, ஆமாம் என்ன அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை பாட்டி, அங்கே காம்படிஷன் வச்சாங்க, அதில் நான் செலக்ட் ஆகிட்டேன், மேற்கொண்டு ரெண்டு மாதம் நடக்கக்கூடிய அந்த காம்படிஷனில் நான் கலந்துக்கணும்னு அம்மா கிட்ட கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ படித்தா போதும்னு சொல்லிட்டாங்க.
இங்கே படிப்பும் முக்கியம்தான், இந்த மாதிரி காம்படிஷனில் கலந்துக்கிறதும் முக்கியம்தான்னு எங்கள் அப்பா எப்பயுமே சொல்லுவாங்க. அம்மாவுக்கு படிப்பை பற்றியும் ஒன்றும் தெரில, என்னுடைய வாழ்க்கையை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதான் பாட்டி இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன இனியா சொல்கிற, நீ காம்படிஷனில் செலக்ட் ஆகிட்டியா, அது பெரிய விஷயந்தான். ஆனாலும் ரெண்டு மாதம் அந்த காம்படிஷன் நடக்கணும்னு சொல்கிறியே, நீ காம்படிஷனுக்காக ஒவ்வொரு நாளும் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போயிட்டு வந்து டயர்டாக வீட்டில் படிக்காமல் இருந்துட்டேன்னா அப்புறம் படிப்பு வந்து இதாயிடக்கூடாதுல்லம்மா, அதுக்காக தான் சொல்கிறா முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி காம்படிஷன். நீ புரிஞ்சுப்பல்ல, நீ நல்ல பொண்ணு தானே. ஏற்கனவே எங்கள் காலேஜில் உன்னுடைய பிரின்சிபலாக இருக்கட்டும், உனக்கு பாடம் நடத்துகிற ப்ரொஃபஸராக இருக்கட்டும், உன் மேலே தேவையில்லாத விஷயங்கள் நீ செஞ்சதால் கோவத்தில் இருப்பாங்க. நீ படித்து நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கிட்டேன்னா அது எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும்ல, நீ முதல்ல படி, பாக்கியா சொன்னதில் தப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே இனியாவும் ரொம்பவே கோவமாக வீட்டில் எல்லாரையுமே திட்டுறாங்க. யாருமே இந்த வீட்டில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க. தாத்தா இருந்தப்ப நான் சொல்ல வரதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க, அதே மாதிரி அப்பாவும் நான் என்ன சொன்னாலும் அது தப்பாகவே இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் செய்வாங்க. ஆனால் இப்போ அம்மா வர வர அவங்க மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து சரியாக எல்லா முடிவும் எடுக்கிறாங்கன்னுட்டு இப்படி என்னோட மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்க. நான் யார்கிட்டையும் பேசவே எனக்கு இஷ்டம் இல்லை வர வர அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரூமுக்கு போன இனியா ரொம்ப அழுகுறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீ ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடுற, கண்டிப்பாக இந்த ரெண்டு மாதம் காம்படிஷனில் கலந்துக்கிட்டேன்னா நீ தான் ஜெயிப்ப, இதன் மூலமாக உன் அம்மாவுக்கு உன் குடும்பத்துக்கு ரொம்ப பெருமையாக இருக்க போது பாரு, உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்லவே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குன்னு என்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் இப்போ அம்மா என்னடானா இதில் கலந்துக்கவே கூடாதுன்னு சொல்லி இப்படி அடம்பிடிக்கிறாங்க. அம்மாவோட மனசை மாற்ற முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு யோசிக்கும் போது அந்த சமயம் எப்பயும் போல் இங்கே இனியா கிட்ட பேசுறதுக்காக கோபி ஃபோன் பண்ணுறாரு. உடனே இனியா அழுதுகிட்டே, அப்பா என்னப்பா அப்படின்னு கேட்க, இனியாமா என்னம்மா அழுகுறியா, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, இனியாமா என்னாச்சுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இனியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. எனக்கு வர வர எங்கள் வீட்டில் இருக்கவே பிடிக்கலப்பா, பேசாமல் உங்கள் கூடயே வந்துடலான்னு கூட சில நேரம் யோசிக்கும் போது எனக்கு அப்படிலாம் தோணுது தெரியுமா. காலேஜில் படிப்பு தான் முக்கியம்னு நானும் நல்லா தான் படிச்சுட்ருக்கேன். காம்படிஷன் வச்சாங்கப்பா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்கன்னுட்டு நானும் அதில் கலந்துக்கிட்டேன். அதில் நான் செலக்ட்டும் ஆகிட்டேன். மேற்கொண்டு ரெண்டு மாதம் நடக்கக்கூடிய காம்படிஷனில் நான் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் யாருமே வேண்டான்னு சொல்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு கோபியும் எனக்கு ஒன்றுமே புரியல இனியாமா, நீ முதல்ல அப்பாவை பார்க்க கிளம்ப கிளம்பி ராதிகா வீட்டுக்கு வரியா, நம்ம இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்ல, நான் வந்தால் எல்லாரும் திட்டுவாங்கப்பா, உங்களை பார்க்கவே கூடாது, உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு கோபி சொல்கிறாரு, நீ வா இனியாமா, அப்பாவை பார்க்க தானே வர, ஏன் அப்பாவை பார்க்க உனக்கு உரிமை இல்லையா என்ன, அந்த பாக்கியா இப்படி தான் உன்னையும் என்னையும் பிரிக்கணும்னு நினைப்பா, நீ கிளம்பி வா நான் பார்த்துக்கிறேன், என்னன்னு என்கிட்ட நேரில் வந்து பேசு, உனக்கு உதவி செய்ய தான் அப்பா இருக்கேன்ல, எதுக்கும் நீ பயப்படக்கூடாது, எதுக்கும் கவலைப்படக்கூடாது சரியா அப்படின்னு சொல்ல உடனே இனியாவும் ரொம்பவே சந்தோஷமாக அங்கே கிளம்பி போகிறாங்க. ராதிகாவோட வீட்டில் ராதிகா, மயூ, கோபினி எல்லாருமே இருக்கும்போது அங்கே போன இனியாவும் தயங்கி தயங்கி உள்ளே போகலாமா வேண்டாமான்னு யோசிக்கும் போது அங்கே வந்த கோபியும், என்ன இனியாமா நீ அப்பாவை பார்க்க தானே வந்த, உள்ளே வர வேண்டியதானே, அது என்ன உனக்கு தயக்கம், இதுவும் உன்னுடைய வீடு தான் அப்படின்னு சொல்ல இங்கே மயு உடனே இங்கே இனியாவை பார்த்து அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்க இனியா மெதுவாக ஆ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காராங்க. உடனே கோபியும், என்ன இனியாமா என்ன பிரச்சனை, ஓ அம் உன் அம்மா பாக்கியாவுக்கு படிப்புனா என்னன்னே தெரியாது, அப்படி அவளுக்கு தெரிஞ்சிருந்தா எழில் படித்து முடிச்சுட்டு என்ன மாதிரியோ செழியன் மாதிரியோ ஒரு நல்ல வேலையில் போய் சேர்ந்து இப்போ கை நிறைய சம்பாதிச்சிருப்பான். எழில் செய்கிறது எல்லாமே சரின்னு உங்கள் அம்மா எப்பயுமே அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் அவனுக்கு ஒரு சரியான வேலை இல்லாமல் குடும்பத்தையும் பார்த்துக்க முடியாமல் ஒரு சின்ன வாடகை வீட்டில் இருக்கான் எழில். இது எல்லாத்துக்குமே காரணம் ஒரு வகையில் எழிலாக இருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த உன் அம்மாவும் தான். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, நீ நல்லா படிக்கிற, காலேஜில் நல்ல மார்க் வாங்கிட்டு இருக்க, என்ன காம்படிஷனில் கலந்துக்கணும் அவ்வளவுதானே, கலந்துக்கிட்டா போச்சு, நீ ஏமா கவலைப்படுற, நான் உன் கூட இருக்கேன்னு சொல்ல அதுக்கு உடனே இனியா சொல்கிறாங்க, இல்லைப்பா கலந்துக்கலாம், ஆனால் இந்த காம்படிஷன் ரெண்டு மாதம் நடக்குமா, அந்த ரெண்டு மாதமும் என்னால் ஒழுங்காக படிக்க முடியாதுப்பா, தொடர்ந்து காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக நான் வெளியில் போய் டான்ஸ் கிளாஸ்லாம் போகணும், அதுக்கு நான் நல்ல டான்ஸ் கிளாஸில் சேரணும், இப்படி எனக்கு அம்மா உதவி செஞ்சாதான்ப்பா நான் வந்து காம்படிஷனில் கலந்துக்க முடியும். ஆனால் அம்மா நீ படித்தா மட்டும் போதும், நல்ல வேலைக்கு போகணும், உன உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அதுக்காக படிப்பு கண்டிப்பாக வந்து உனக்கு தேவை அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் நான் ஆசைப்பட்டதை செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்கப்பா, அதான் என்னால் தாங்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோபி யோசிக்கிறாங்க, இங்கே பாக்கியா சொன்னதும் சரிதான், காம்படிஷன் அதுவும் ரெண்டு மாதம் நடக்கும்னா கண்டிப்பாக இவளால் நல்லா படிக்க முடியாது, ஆனாலும் இதுதான் சரியான சமயம், இங்கே பாக்கியா ஒன்றுமே இல்லை, அவள் படிக்காதவ அப்படின்னு சொல்லி என் பசங்க எல்லாரையுமே என் பக்கம் திருப்பணும்னா என் பசங்க வழியிலேயே போய் அவங்க மனசை மாற்றி பாக்கியா நல்லவளே இல்லை, என் பசங்களுக்காக நான் மட்டும்தான் இருக்கேன்னுட்டு அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி அவங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும், அவங்க கூட நான் துணையாக இருக்கிற மாதிரி நான் எப்பயுமே நடந்துக்கிட்டா இங்கே செழியனாக இருக்கட்டும் இங்கே இனியாவாக இருக்கட்டும் எப்படியும் எழில் நம்ம பேச்சை கேட்க மாட்டான், அவன் எப்பயுமே அம்மா பிள்ளையாச்சே, அதனால் பாக்கியாவை பற்றி நம்ம பேசினாலே அவன் நம்மளை திட்டுவான், அவன் மனசை மாற்ற முடியாது. ஆனால் செழியன் இனியா எல்லாருமே வந்து சீக்கிரமாகவே மனசை மாறிடுவாங்க. இங்கே பாக்கியாவை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுக்கறதுக்கு இதுதான் சரியான சமயம். இத்தனை நாள் பாக்கியாவை பற்றி பேசினாலே கோவம் கோவமாக பேசின இனியா இன்னைக்கு பாக்கியாவை பற்றி என்கிட்டயே குறையா பேசிகிட்டு இருக்கா. அதனால உன் அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது, உன் கூட நான் இருக்கேன், நீ பேசாமல் என் கூடயே வந்துருமா, அந்த பாக்கியா வேண்டாம், உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு இனியாவுக்கு புரிகிற மாதிரி பேசணும், இனியாவோட மனசை மாற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக பாக்கியா வேண்டான்னு சொல்லி இனியாவும் செழியனும் அந்த பாக்கியாவை தனியாக விட்டுட்டு அந்த வீட்டை விட்டு வந்து என் கூட இருக்கணும். அப்படி செஞ்சாதான் நான் இப்போ எப்படி தனியாக இருக்கணும் அதே மாதிரி அந்த பாக்கியாவும் நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை போடுறாரு கோபி. உடனே கோபியும், கவலைப்படாத இனியாமா, நீ நல்லா படிப்பேன்னு எனக்கு தெரியும், காம்படிஷன்லேயும் சேருமா, நீ ஒரு பெரிய டான்ஸ் கிளாஸில் சேர்றதுக்கு நானே உதவி செய்கிறேன், ஃபீஸெல்லாம் கூட நான் கட்டுறேன், அது என்ன பாக்கியா உனக்கு எல்லாம் செய்கிறது, அப்பாவுக்கு உரிமை இல்லையா உனக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு, நீ எல்லாத்துலேயும் கலந்துக்க, நீ நல்லா படித்து நீ நல்ல ஒரு நிலைமைக்கு வரதான் போகிற, அப்பாவே உனக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி தருவேம்மா. காம்படிஷன் என்ன ரெண்டு மாதம் தானே, நீ கலந்துக்க, நான் பார்த்துக்கிறேன். அந்த பாக்கியா சொல்கிற எதையுமே நீ காதில் வாங்கவே வாங்காத. அந்த பாக்கியா மட்டும் இல்லை, என் அம்மாவாக இருக்கட்டும், வீட்டில் மற்றவங்க என்ன சொன்னாலும் நீ அதை பற்றி யோசிக்காத. அப்பா எப்பயுமே உன் கூட இருப்பேன். நீ கண்டிப்பாக காம்படிஷனில் கலந்துக்க தான் போகிற, உனக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொல்லிடுறாங்க. உடனே இனியாவும் ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நீங்களாவது எனக்கு இப்படி பேசுனீங்கல்ல, எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. நான் சந்தோஷமாக அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறேன்னு எங்கள் காலேஜில் சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்தா ராதிகா யோசிக்கிறாங்க, அது என்ன கோபி திடீர்னுட்டு பாக்கியா கிட்ட கேட்காம இப்படி ஒரு முடிவெடுக்கிறது? பாக்கியா தானே அவங்க பசங்க எல்லாரையுமே நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த இனியா திருந்தவே மாட்டா போலையே. ஏன்னா பாக்கியா சொல்கிறது சரின்னு அம்மா பேச்சை கேட்காம இப்படி தேவையில்லாமல் இந்த விஷயத்த கோபிக்கிட்ட சொல்லி பாக்கியாவை ஏதாவது செய்யணும், பாக்கியாவையும் இனியாவையும் பிரிக்கணும்னு திட்டம் போட்டு பேசுகிற மாதிரில கோபி பேசிகிட்டு இருக்காரு. பாக்கியா படிப்பு தான் முக்கியம்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? காம்படிஷன் ரெண்டு மாதம் நடக்க போகுது, இதில் கலந்துக்கிட்டு ஒரு வேளை இனியா ஜெயிக்கலன்னா அப்புறம் அந்த படிப்பும் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு பாக்கியா யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே கோபி வேணும்னே தான் பாக்கியாவுக்கு ஏதாவது செய்யணும்னு இந்த இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்ச ராதிகா இங்கே கோபி கிட்ட பேசுகிறாங்க. என்ன கோபி, நீங்கள் பாக்கியா ஒரு முடிவெடுத்தாங்கன்னா அதில் நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? இந்த இனியாவுக்கு நல்ல காலேஜில் ஃபீஸ் கட்டி ஃபீஸ் கட்டி சேர்த்து விட்டது பாக்கியா. அப்படி இருக்கும்போது இங்கே உங்கள் பசங்க உங்களை இத்தனை நாள் வந்து என்ன ஏதுன்னு கூட பார்க்கல. இப்போ ஒரு தேவைன்ன உடனே இனியா வீடு தேடி வந்து பேசிட்டு போகிறா. இனியாவுக்கா இருக்கட்டும் செழியனுக்கா இருக்கட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது அங்கே வீட்டில் உள்ளவங்க பார்த்துக்க மாட்டாங்களா? நீங்கள் எதுக்காக தலையிட்டு இருக்கீங்க? இனியா செய்கிறது சரியே கிடையாது. காம்படிஷனை விட படிப்பு தான் முக்கியம்னு பாக்கியா பக்கம் தான் நான் நின்று பேசுவேன். நீங்கள் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பாக்கியா கிட்ட அவமானப்பட்டு நிற்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. அதுக்கு கோபி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நீ யோசிச்சது ரொம்பவே சரிதான் ராதிகா. என் பசங்களோட மனசை மாற்றி எனக்கு அம்மாவே வேண்டாம், எனக்கு அப்பா தான் முக்கியம், அப்பா தான் எனக்காக எல்லாத்தையும் செய்வார்னுட்டு செழியனாக இருக்கட்டும் இனியாவாக இருக்கட்டும் என் பக்கம் வரணும், என் பசங்க என் பக்கம் இருக்காங்கன்னுட்டு நான் தலை நிமிர்ந்து சொல்லணும் அந்த பாக்கியா முன்னாடி. என்ன என்னெல்லாம் பேச்சு பேசி அவமானப்படுத்தினாங்க என் அம்மா, பாக்கியா, என் சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே. இப்போ வரைக்கும் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கிறது பாக்கியா தான், பாக்கியா தான் நல்ல பொறுப்பான மருமக. ஆனால் இந்த கோபி ரெண்டாவதா அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு குடும்பத்தையே விட்டுட்டு அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டான்னு எப்படிலாம் பேசினாங்க. இப்போ அந்த பாக்கியா சரியில்லை அப்படின்னு எல்லாருக்கும் நிரூபிக்கணும்னா என் பசங்க என் கூட இருந்தாகணும். என் பசங்க அம்மாவே வேண்டான்னுட்டு அவ அந்த பாக்கியாவை விட்டு பிரிஞ்சு என் கூட வரணும். அதுக்காக தான் இப்படி என் பசங்களுக்கெல்லாம் உதவி செய்ய நான் முன் வந்துட்டுருக்கேன். இங்கே செழியன் கூட இப்போ ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு இல்லாமல் இங்கே பாக்கியாவால் எதுவுமே செய்ய முடியாது. படித்த செழியனுக்கு ஒரு நல்ல வேலையை நானே வாங்கி கொடுப்பேன். அதே மாதிரி இனியாவுக்கும் இந்த காம்படிஷனில் கலந்துக்க உதவி செய்வேன். என் பசங்களை எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இங்கே பாக்கியா வேண்டாம் வேண்டான்னு சொல்லி தடுக்கிறாளோ அது எல்லாத்தையுமே நல்லபடியாக செஞ்சு கொடுப்பேன் என் பசங்களுக்கு. அவங்க சந்தோஷமாக என்னை அப்பான்னு ஏற்றுக்கணும். எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தின என் பசங்க எனக்கு என் அம்மாவே முக்கியம் கிடையாது, என் அப்பா தான் எனக்கு வேணும், என் அப்பா கூடயே நான் இருந்துக்கிறேன்னு சொல்லி பாக்கியாவை விட்டு என்னைக்கு பிரிஞ்சு சந்தோஷமாக என் கூட வந்து நிற்கிறாங்களோ அன்னைக்கு அந்த பாக்கியா கிட்ட நான் பேசுவேன். எவ்வளோ அவமானப்படுத்தினேன், இப்போ உன் பசங்களே உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு நான் தான் முக்கியம்னு என்கிட்ட வந்துட்டாங்க, இப்போ யாரும் இல்லாதவங்களா நீ தான் நிற்க போகிறேன்னு சொல்லி பாக்கியாவை நிற்க வச்சு அவமானப்படுத்துவேன். அதுக்காக தான் இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கேன் ராதிகா. இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாது. இன்னைக்கு பாரு இனியாவால் அங்கே பாக்கியாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் என்னெல்லாம் பேச்சு நடக்க போகுதுன்னுட்டு. இனியா கண்டிப்பாக நான் பேசின பேச்சால் என் மேலே நம்பிக்கையாக நம்பிக்கை வச்சுருப்பா. என் கூட அப்பா இருக்காங்க, இனி என் பாட்டியாக இருக்கட்டும் என் அம்மாவாக இருக்கட்டும் எது சொன்னாலும் காது கொடுத்து கேட்கக்கூடாது, அவங்கள எதிர்த்து பேசணும்னு நினப்பா. இப்படியே போச்சுன்னு வை, என் பொண்ணு என் கூடயே வந்துடுவா, அந்த பாக்கியா தனியாக நிற்பா, அதுக்காக தான் அப்படின்னு சொல்ல உடனே ராதிகா திட்டுறாங்க. என்ன இப்போ பண்ணி வச்சுருக்கீங்க கோபி, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்கள் பொண்ணு பாக்கியா கூட இருந்தால் தான் நல்லது. நீங்கள் பேசுகிற பேச்சை பார்த்தா மயுவோட மனசை கூட மாற்றிடுவீங்க போல. உங்களெல்லாம் எந்த விஷயத்துலையும் நம்பவே கூடாது கோபி. நான் எப்படி மயுவுக்கு நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லி கொடுத்து நல்லபடியாக வளர்க்கணும், மயு நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு ஒரு அம்மாவாக இருந்து நான் யோசிக்கிறது சரிதானே? அதே மாதிரி தான் இனியாவுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு பாக்கியாவும் யோசிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, எது சரி எது தவறுன்னு எது தப்புன்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் என்ன இனியா சொல்கிறது எல்லாமே சரிதான்னு தலையாட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. பாக்கியாவை ஏதாவது செய்யணும், பாக்கியாவை அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு இனியாவை நீங்கள் வந்து தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறீங்க. இனியாவுக்கு பக்கபலமாக இருக்கிறேன்னு நம்பிக்கை கொடுத்துட்ருக்கீங்க. நீங்கள் இப்படி செய்கிறதுலாம் சரியே கிடையாது கோபி. அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க. வாமயு, நான் உள்ளே போய் உனக்கு பாடம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இங்கே ராதிகாவும் கோபி கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே கோபி யோசிக்கிறாரு, ஒரு பக்கம் நான் புது ஷெஃப்பை பாக்கியாவோட ஹோட்டலுக்கு அனுப்பியிருக்கேன், அந்த ஷெஃப் அவருடைய வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாரு, அதன் மூலமாக பாக்கியா சீக்கிரமாகவே ஹோட்டல் இல்லாமல் வருமானம் இல்லாமல் நிற்க போகிறா. இன்னொரு பக்கம் என் பசங்களை மூலமாக இந்த பாக்கியா வந்து எனக்கு அம்மாவே வேண்டான்னு சொல்லிட்டு இந்த என் பசங்களும் என் பக்கம் வரப்போகிறாங்க. இனி தான் அந்த பாக்கியாவுக்கு இருக்குது. என்னை அவமானப்படுத்தின பாக்கியாவை நான் நல்லா வாழ விடவே மாட்டேன்னு நினைக்கிறாரு கோபி.